அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்ப இங்க பேச போற தலைப்பு பார்த்தீங்கன்னு சொன்னா, இன்றைய கல்வி முறை நமக்கு நன்மை தரக்கூடிய ஒரு விஷயமா, தீமை தரக்கூடிய ஒரு விஷயமா அப்படிங்கிறத நம்ம இப்ப பேச போறோம். இன்றைய கல்வி அப்படிங்கிறது ஒரு திணிக்கிற ஒரு விஷயமா தான் இருக்குது. சரியா? நம்ம ஃபர்ஸ்ட் முன்னாடி அந்த காலத்துல எல்லாம் கல்வி முறைகள் அப்படிங்கிறது குருகுல வாசம் தான் இருந்தது. சரியா? அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா பாடசாலைகள் வந்தது. அதுல எல்லா விஷயத்தை பத்தியுமே அவங்க சொல்லி கொடுப்பாங்க. ஒரு விஷயத்த நம்ம இப்ப அந்த காலத்துல வில்வித்தை தெரிஞ்சுக்கிறாங்க, இலக்கியம் சார்ந்து தெரிஞ்சுக்கிறாங்க, பக்தி த- சார்ந்து தெரிஞ்சுக்கிறாங்கன்னு சொன்னா எல்லா விஷயத்தையுமே அந்த பாடசாலையில சொல்லி கொடுத்தாங்க. அப்ப வாழ்க்கையினுடைய அனுபவத்தை தெரிஞ்சுக்கிறதா இருந்தாலும் சரி, ஒரு அறிவியல் விஷயம் தெரிஞ்சுக்கிறதா இருந்தாலும் சரி, பாடம் சார்ந்து தெரிஞ்சுக்கிறதா இருந்தாலும் சரி, எல்லா விஷயமே அந்த கல்வி முறையில இருந்தது. இன்னைக்கு பாடங்கள் நம்ம மேல திணிக்கப்படுற ஒரு விஷயமா தான் இருக்குது. நம்ம ஸ்கூல் லெவல்லயே பாக்குறோம். அவனை விட அவனுடைய புக்கு சும்மா மூட்டை தான் என்னது, அவனை போட்டு அமுக்குற மாதிரியே என்னது முதுகுல ஏறி நிக்குது. காரணம் என்னன்னு சொன்னா, நம்மளுடைய பாடத்திட்டத்திலேயே போட்டி போடுற அளவுக்கு ஆயிப்போச்சு. தமிழ் மீடியம் இருந்தது, இங்கிலீஷ் மீடியம் வந்துச்சு. இங்கிலீஷ் மீடியத்துக்கு அடுத்ததா பாத்தீங்கன்னு சொன்னா அதுலயே ஹை லெவல் சிபிஎஸ் சிலபஸ்ங்கிறோம், இன்டர்நேஷனல் சிலபஸ்ங்கிறோம். இது ஸ்கூல் மட்டும் கிடையாது, நம்மளுடைய பாடம் சார்ந்தே பாத்தீங்கன்னு சொன்னா ஈஸியா ஒரு விஷயத்த கத்துக்கிற மாதிரி இல்ல, கடினமா கத்துக்க வேண்டிய ஒரு விஷயமா தான் இருக்கு. ஒரு வயசுக்கு இவ்வளவுதான் அந்த மூளை வேலை செய்யும், தெரிஞ்சுக்க முடியும். அதுக்கு மேல நம்ம திணிக்கிறோம்னு சொன்னா அது என்னது, அதிக சுமையை நம்ம திணிக்கிறோம்னு அர்த்தம். அந்த கல்வி முறைங்கிறது அந்த காலத்துல ஒரு ஈஸியா இருந்தது, சாதாரணமா போயிட்டு வர்ற மாதிரி இருந்தது, நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிற மாதிரி இருந்தது. அந்த இலக்கியம் நமக்கு இப்ப இலக்கியம் அப்படின்னு சொன்னா நம்மளா சொன்னாதான் தெரியும். அந்த இலக்கியம் என்பது என்னது, நம்முடைய அனுபவத்தை, வாழ்க்கையினுடைய அனுபவத்தை சொல்லி கொடுக்குற விஷயம் தான் இலக்கியங்கள். அந்த இலக்கியங்கள் எல்லாமே இன்னைக்கு நம்ம படிக்கிறோமா? இப்ப நானே பாடம் சார்ந்து தமிழ் சார்ந்து உங்ககிட்ட விஷயத்த பேசுறப்ப மட்டும்தான் உங்களுக்கு தமிழ் விஷயம் பத்தின புரிதல் இருக்கும். மெயின் பாத்தீங்கன்னு சொன்னா இதெல்லாமே பாத்தீங்கன்னா இப்ப ஸ்கூல்ல எல்லாம் பாத்தீங்கன்னா ஆர்டர் இருக்காங்க. வீட்லயே பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு காலகட்டத்துல கிராமத்துல இருக்கிறவங்க எல்லாம் மண்ணுல விளையாண்டுருப்பாங்க, தண்ணியில விளையாண்டுருப்பாங்க, எல்லா விஷயமும் அவங்க வாழ்க்கையில என்ஜாய் பண்ணியிருப்பாங்க. இன்னைக்கு நம்மளுடைய அப்பார்ட்மெண்ட்னு சொல்லி ஒரு பாக்ஸ்குள்ள போட்டு அது எப்படி இருக்குன்னா ஒரு குடுவைக்குள்ள வச்சிருக்கிற மீன் மாதிரி தான் நம்முடைய வாழ்க்கை முறை ஆயிப்போச்சு. கல்வி முறையும் அப்படித்தான். எப்ப பார்த்தாலும் அந்த கிளாஸ் போறாங்க, இந்த கிளாஸ் போறாங்க, இதுக்கு போகணும் அதுக்கு போகணும், நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறோமே தவிர அதெல்லாமே அவங்களுக்கு பிடிச்சிருக்கா நம்ம என்னைக்காவது கேட்டிருக்கோமா? நம்மளுடைய ஆசைகளை அவங்க மேல திணிக்கிறோம். அவங்களுடைய கெப்பாசிட்டி என்னங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது. நீ இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும், ஒரு பெருமை தரக்கூடிய ஒரு விஷயம், நீ இதெல்லாம் தெரிஞ்சுக்கோ, நல்லது நல்லது நல்லதுங்கிறான். ஆனா அவனுடைய மனசுக்குள்ள என்ன ஆசை இருக்குது, அவன் எதை தெரிஞ்சுக்கோன்னு ஆசைப்படுறாங்கிறதெல்லாம் கிடையாது. காசு போனா பரவாயில்ல, நீ அந்த கோச்சிங் போ, இந்த கிளாஸுக்கு போ, அந்த கிளாஸ்ல எந்த டியூஷன் இருக்குது சொல்லுங்க பார்க்கலாம், கிடையாது. இன்னைக்கு டியூஷன் சென்டரே பார்த்தீங்கன்னா ஸ்கூல் மாதிரி ஆகி வச்சிருக்காங்க. ஒவ்வொரு கோர்ஸுக்கு இவ்வளோ இவ்வளோன்னு வாங்குறாங்க. நம்மளுடைய பாடம் என்பது ஒரு பகுதி தான்.
எதுக்கு நம்ம படிக்கிறோம்? அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு, சம்பாதிக்கிறதுக்கு, நம்முடைய வாழ்க்கையை நிரந்தரப்படுத்திக்கிறதுக்கு. அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு போகிறது என்னது? ஒரு கடமை தானே. நம்ம அப்பா அம்மா நம்மளை படிக்க வச்சாங்க, அவங்க ஒரு வேலைக்கு போனாங்க, அந்த மாதிரி நம்மளும் ஒரு வேலைக்கு போகணும், நம்மளை கொண்டு போய் ஒரு லைஃப்பில் செட்டில் பண்ணி விட்டுறோம். நிறைய பேரண்ட்ஸ் யோசிக்கிறது என்ன தெரியுமா? என்னை விட என் பையன் ஜாஸ்தியாக போகணும், என்னை விட என் பொண்ணு ஜாஸ்தியாக போகணும்னு நினைக்கிறாங்க. நம்முடைய ஆசைகள் என்னன்னு யாருமே நினைக்கிறது இல்லை. லட்ச லட்சமாக சம்பாதிக்கிறோம், லட்ச லட்சமாக கொண்டு போய் கட்டுறோமே தவிர அந்த கல்வி முறை அவனுக்கு விருப்பமானதா, அந்த கல்வி முறை அவனுக்கு சந்தோஷத்தை தரக்கூடியதா அப்படிங்கிற மாதிரி இல்லை. இன்னொன்று என்னென்னா, நிறைய பேர்த்தோட நம்மளுடைய படிப்பு எப்படி இருக்கும்னு சொன்னால் நம்ம வாழ்க்கையே ஒரு நிர்ணயப்படுத்தி கொண்டு போகிற மாதிரி இருக்கணும். இப்போ எல்லாருமே இங்கே நீங்கள் விரும்பி தான் வந்திருப்பீங்க, யாரும் விருப்பம் இல்லாமல் எல்லாம் வந்திருக்க மாட்டாங்க. இதை எடுத்து வைக்கிற முதல் படிக்கட்டே நான் வாழ்க்கையில் எந்த லைனில் போக போகிறேன் அப்படிங்கிறது சொல்லிக் கொடுக்குற ஒரு விஷயந்தான். சரியா? அந்த கல்வி முறை என்பதை பார்த்தீங்கன்னு சொன்னால் அன்னைக்கு இருக்கிறதுக்கும் இன்னைக்கு இருக்கிறதுக்கும் நிறைய விஷயங்கள் மாறிவிட்டது. அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் ஒரு ஒரு விஷயமா ஆர்டர் போடுவாங்க. சரியா? இப்போ நம்ம நம்மளது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு designthinking அப்படிங்கிற ஒரு மெத்தடில் நம்முடைய கிளாஸே பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்டிவிட்டி கிளாஸாக தான் போகும். அஞ்சு நிமிஷம் கிளாஸ் எடுக்கணும், பத்து நிமிஷம் கிளாஸ் எடுக்கணும். அவங்களுக்கு என்ன ஜென்ரலாக என்ன சொல்லி என்ன தெரிஞ்சுக்கிட்டாங்க, அதை அவங்ககிட்ட இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம், அவங்க எப்படி புரிதல் உணர்வு இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் இந்த designthinking அப்படிங்கிறது ஒரு விஷயம் வந்துருச்சு. ஆனால் நிறைய இதுல எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஒரு படிப்பு என்பதே ஒரு வியாபாரம் ஆகிவிட்டது. சரி, இது வியாபாரம் கிடையாது, நம்முடைய அறிவை வளர்க்குற விஷயம், நம்முடைய வாழ்க்கையை கொண்டு போய் ஒரு இடத்துல உட்கார வைக்கிற ஒரு விஷயம். சரியா? அந்த படிப்பு இந்த இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை, நான் அதை வ அந்த ஸ்கூலில் நடத்திருக்கேனா, நான் இது இத்தனை ஸ்கூலை வச்சுருக்கேனா அப்படிங்கிற அளவுக்கு ஒரு வியாபாரம் ஆகிவிட்டது. படிப்பு படிப்பு படிப்புன்னு சொல்லி படிப்பை மட்டுமே திணிக்கிற விஷயம். மற்ற சைடு ஏதோ இந்த குதிரைக்கு ஒரு கடிவாளம் போட்டால் நேராக போகணுங்கிற மாதிரி தான் நம்முடைய வாழ்க்கையில் கல்வி என்பதே. கல்வி மட்டுமே நீ தெரிஞ்சுக்கணும், பாடத்தை மட்டுமே தெரிஞ்சுக்கணும், இப்போ மார்க்கை மட்டுமே வாங்கணும், அதில் சீட்டு கிடைக்கணும், இதில் சீட்டு கிடைக்கணும், இந்த கோச்சிங் கிளாஸ் போகணும், அந்த கோச்சிங் கிளாஸ் போகணும்னு சொல்கிறோமே தவிர ஆழமாக புரிதல் உணர்வோடு நம்ம என்னைக்காவது படிச்சிருப்போமா? படிக்கிறோமா? கிடையாது. எப்போதும் இப்போ நாமளே சப்ஜெக்ட் ரிலேட்டடாக படிக்கிறோம், எக்ஸாமுக்கு படிக்கிறோம். எப்படி படிக்கணும்? புரிதல். மேக்ஸிமம் நாங்கள் சொல்லி கொடுக்குறதுலே நீங்கள் பாதி புரிஞ்சுக்கிட்டீங்கனாலும் அதை வச்சே நீங்கள் எழுதிக்கலாம். உட்காந்து மாங்கு மாங்குன்னு கொட்டி கொட்டிட்டெல்லாம் படிக்க விடிய விடிய படிக்கிறோம், எதேதோ சொல்லி படிச்சுட்டே இருக்கிறோம். அது ஒரு மனப்பாட பகுதியா? மூளை என்பது மக்கப் பண்ணுறதா? கிடையாது. புரிதல் உணர்வு இருக்கணும். அந்த கல்வி முறை என்பது இன்னைக்கு நிறைய விஷயத்துல மார்க் எடுக்கிறோம், போட்டி போடுறோம், ஹை லெவல் கொண்டு போய் நம்மளை உட்கார வைக்கிறோம், இதெல்லாம் ஓகே தான். ஆனால் அது ஒரு பாரமாக மனதிற்குள் இருக்கக்கூடாது. ஐயோ நான் ப்ளஸ் டூ வந்துட்டேன், ஐயோ நான் டென்த்து வந்துட்டேன், ஐயோ நான் காலேஜ் லெவலுக்கு வந்துட்டேன், அந்த பயம் இருக்கக்கூடாது. பயம் இருந்துச்சுன்னு சொன்னாவே என்னது, மனசுக்குள்ள இந்த டிகிரி முடிக்கிற வரைக்கும் நமக்கு ஒரு பயம்தான். அப்போ நன்மையா தீமையா அப்படின்னு பார்த்தா நமக்கு முன்னாடி இருந்த அன்றைய காலகட்டத்தில் இருந்த கல்வி முறைக்கும் இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் இருக்கிற கல்வி முறைக்கும் நமக்கு ஒரு பயம் தரக்கூடிய ஒரு விஷயங்கிறப்போ தீமை தான்.
சரியா? எல்லாருமே அந்த தீமைங்கிற ஒரு விஷயத்தை தான் கற்றுட்டு இருக்கோம். எப்பவுமே நன்மை தரக்கூடிய விஷயங்கிறது பாடத்தை இந்த இதை இப்படி கொண்டு போகணும், இதை இப்படி படிக்கணும், அந்த ஈஸியாக புரிதல் உணர்வு நமக்கு இருந்துச்சுன்னா அது நமக்கு நன்மையாக இருக்கும். சரியா? கல்வி அப்படிங்கிறது நம்முடைய வாழ்க்கையில முக்கியமான ஒரு காலகட்டம். சரியா? என்ன சொல்லுவாங்க இன்னும் கூட, அதாவது நான் கூட கொஞ்சம் காலத்துக்கு முன்னாடி பார்த்தேன், படிப்புக்கு வயசெல்லாம் கிடையாது, அறுபது வயசு வரைக்கும் கூட நம்ம படிக்கலாம். ஆனால் அதில் விருப்பம் வேணும். ஐயோ நான் இதை படித்தா போதும், நான் அதை படித்தா போதும், எனக்கு என்ன இது ஒரு பாரமாக இருக்குதே அப்படின்னு. அடுத்தடுத்து நம்ம படிக்கணுங்கிற ஆசை எப்படி வரும்? நம்முடைய படிப்பு நமக்கு ஈஸியாக இருந்தால் தான். சந்தோஷமாக எடுத்துக்கொள்ளணும். சரியா? சொல்கிறாங்க இல்லையா, பிச்சை எடுத்தாவது என்னது வாழ்க்கையில் படிக்கணும், பட்னியாக இருந்தால் கூட என்னது படிப்பு விஷயத்தில் நம்ம எப்போவுமே தடை போடக்கூடாதுன்னு சொல்கிறோம். நிறைய பேர்த்துக்கு அந்த படிப்பு என்பது ஒரு பாரமாக இருந்துடக்கூடாது. இன்னைக்கு இருக்கிற காலகட்டம் காலகட்டத்தில் படிப்பு என்பது நமக்கு ஒரு சுமையாக தான் இருக்குது. அதை கூட எப்படி எடுத்துக்கணும்னா ஈஸியாக எடுத்துக்கொள்கிற விதத்தில் நமக்கு எல்லாமே புரிதல் உணர்வும் ப்ளஸ் என்னது அந்த எடுத்துக்கிற அந்த சந்தோஷமான தன்மை இருந்துச்சுன்னு சொன்னால் படிப்பே நமக்கு ஈஸியாக இருக்கும். அப்போ அன்னைக்கு இருக்கிற சூழ்நிலைக்கு இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலைக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. நிறைய வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் அனுபவபூர்வமாக நம்முடைய கல்வியில் இருக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த இது மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிற விஷயம். நன்மையும் இருக்குது, தீமையும் இருக்குது. ஆனால் எடுத்துக்கொள்கிற விதத்தில் எதையும் ஈஸியாக எடுத்து கொண்டு போனால், பாரமாக எடுத்துக்கூடாது, ஈஸியாக கொண்டு போனால் அந்த படிப்பு நமக்கு நன்மையாகும். நன்றி, வணக்கம்.